One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, ஏற்கனவே வந்து சனியோட பார்வை, குருவோட பார்வை எந்தெந்த இடங்கள்ல இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது, ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னத்தை குரு பார்த்தாலும் ராசியை குரு பார்த்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் குரு இருந்தாலும் ராசியில் குரு இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்ட்டு வந்து பொதுவான ஒரு கான்செப்டை வச்சு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இதை வச்சு நம்மக்கிட்ட நம்மளுடைய படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கெல்லாம் கேட்குற கேள்வி மற்றவர்களும் தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இந்த விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். பொதுவாக குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான பழமொழி தான். அதை ஜோதிடத்தில் பல இடங்களுக்கு பொருந்தும், சில இடங்களுக்கு சுத்தமாகவே பொருந்தாது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ குருவோட பார்வை வந்து ஆறாம் இடத்துக்கு கிடச்சிதுன்னா ஒரு மனுஷனுக்கு வர நோயையும் அதிகப்படுத்தும், ஒரு மனுஷன் படக்கூடிய கடனை அதிகப்படுத்தும், எதிரிகளையும் அதிகப்படுத்தும். அதே போல் அந்த இடத்துல ஆறாம் இடத்துல குரு போய் உட்காந்தாலோ, குரு மாதிரி சுபக்கிரகங்கள் உட்காந்தாலோ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை விட நம்மளுடைய எதிரிகள் வெற்றி பெறுவார்கள். எதிரிகள்னு அந்த இடத்துல நம்மகிட்ட சண்டை போடுறவங்க மட்டும் இல்லை, நம்மளுடைய போட்டியாளர்கள். அதாவது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போய் ஒரு கிரகம் உட்காந்துன்னா நம்ம தோல்வி அடைந்தவர்கள் அமரக்கூடிய இருக்கையில் நம்ம அமர்ந்திருக்கோம் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவாங்க. அதனால் இப்போ நீங்கள் சில இடங்களில் பார்க்கும்போது குரு என்னென்ன லக்கணத்துக்கெல்லாம் பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சரலக்கணங்களை பொறுத்தவரை குரு வந்து லக்கணத்திலே இருப்பது ரொம்ப சிறப்புன்னா கூட Mesham த்தில் குரு இருந்தால் நல்லது தான். அதே போல் kadagam த்தில் குரு இருந்தால் நல்லது தான். thulaam இல் கூட குரு இருந்தால் நல்லது தான். அதே சமயம் மகர ராசியில் குரு இருந்தால் அந்த இடத்துல நீச்ச குரு, அது எவ்வளவு நல்ல பலனை கொடுக்குங்கிறத பெரிய அளவுக்கு பார்க்க முடியாது. அடுத்தது பார்க்கும்போது ஸ்திர லக்கணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய rishabam த்தில் குரு இருந்தால் அது பெரிய அளவுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சிம்மத்தில் குரு இருந்தால் அது நல்லதை செய்யும். ஏன்னா அவர் அந்த இடத்துல ஐந்தாம் அதிபதியை வந்துடுறதுனால அவர் நல்ல பலனை கொடுப்பார். அடுத்தது viruchikam ராசியில் குரு இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும். kumbam த்தில் குரு இருந்தாலும் நல்ல பலனையும் கொடுக்கும். இப்போ என்ன முக்கியமான கோளாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா mithunam, kanni, dhanusu, meenam இந்த நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நான்கு கார்னரில் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உபயம் அப்படின்னு பேர். சரம் ஸ்திரம்னு எடுக்கும்போது உபயம் அப்படின்னு பேர். உபய ராசிகளுக்கு வந்து பார்க்கும்போது சுபக்கிரகங்களுக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா கேந்திராதிபத்திய தோஷம் உண்டு அப்படின்னு ஒன்று எடுப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கும் புதனுக்கும் அளவுக்கு அதிகமான கேந்திராதிபத்திய தோஷம் உண்டு. சாதாரணமாகவே ஜோதிடத்தில் சொல்லும்போது கேந்திர ஸ்தானங்களில் சுபக்கிரகம் உட்கார்வது அவ்வளவு நல்ல பலன்களை கொடுக்காது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிடுவாங்க. அப்போ திரிகோண ஸ்தானங்களில் சுபக்கிரகங்கள் உட்காரணும், கேந்திர ஸ்தானங்களில் பாவக்கிரகங்கள் உட்காரலாம் அப்படின்னு ஒரு வந்து ஜென்ரல் கான்செப்ட் தான். இதை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது இப்போ மிதுன லக்கணத்துக்கு வந்து குரு வந்து லக்கணத்திலே உட்காந்துருக்கிறத வச்சுப்போம். மிதுன லக்கணத்துக்கு குரு உட்காந்துருந்தா இது என்ன பண்ணும்? ஜென்ரலாக இங்கே கேந்திராதிபத்திய தோஷம் போகும்ல, கேந்திராதிபத்திய தோஷத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோமே தவிர பெரிய அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலை. இருந்தாலும் ஓரளவு புரிஞ்சுக்கணும். கேந்திர ஆதிபத்தியம் அப்படின்னா லக்னம்ங்கிறது ஒன்றாம் இடம். ஒன்றாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துக்கு உரியவன் ஜாதகர். அவன் எப்படி நடந்துக்குவான், அவனுடைய தன்மை என்ன, அவனுடைய கெப்பாசிட்டி என்ன, அவனுடைய ஆளுமை என்ன, பொது இடங்களில் எப்படி நடந்துப்பான், பொது அவங்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்கும், இல்லை வந்து அடுத்தவங்க கம்பீரமாக நடந்துப்பானா, இல்லை தலையை குனிஞ்சிக்கிட்டு போவானா, இப்படியெல்லாம் அவனோட தன்மையை வந்து நிர்ணயிக்கக்கூடிய இடம் லக்னம். இப்போ மிதுன லக்னமாக இருந்து அங்கே போய் குரு உட்காந்தா பாதகாதிபதி போய் தலையில் உட்காந்தா என்ன ஆகும்? அதுக்கு நேர் எதிர் கேரக்டர் தானே உருவாகும். அது மட்டும் இல்லை, சில இடங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இடத்துல தட்டுற தட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு இடத்துல எதிரொலிக்கும் போவாங்க. சில இடத்துல தட்டுற தட்டு நாற்பது இடத்துல கூட எதிரொலிக்கும். அப்போ உபய லக்கணங்கள் அப்படின்னு வரும்போதே எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, மிதுன லக்கணமாக இருந்தாலும் சரி, கன்னியா லக்கணமாக இருந்தாலும் சரி, dhanusu லக்கணமாக இருந்தாலும் சரி, மீன லக்கணமாக இருந்தாலும் சரி, இந்த லக்னத்தில் குரு அமர்ந்தால் அல்லது புதன் அமர்ந்தாலும் கூட இந்த நாலு இடங்களுமே பெருசாக பாதிக்குங்கிறத நமக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இதை வந்து யாரும் பெருசாக சொல்கிறதில்ல. சொன்னோம்னா இதை பற்றி தோண்டி தோண்டி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதை பற்றி நம்ம நெகட்டிவான விஷயங்களை பெரிய அளவுக்கு சொல்ல முடியாதுல்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா உபய லக்கணங்களுக்கு குரு எந்த லக்கணத்தில் உமர்ந்தாலும் அது வந்து நல்ல பலன்களையே கொடுக்காது. அதை விட மோசமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அப்போ குரு அப்படிங்கிறது வந்து லக்னத்தை பார்த்தால் சிறப்பு அப்படின்னா எந்த லக்னத்தை பார்த்தால் சிறப்பு அப்படின்னு நம்ம எடுக்கணும். thulaam லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. thulaam லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்குன்னு பார்ப்போம். thulaam லக்னத்துக்கு வந்து மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து குரு, அவரே தான் ஆறாம் இடத்துக்கும் உரிய கிரகம். அப்போ thulaam லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்து லக்னத்தை பார்த்தால் இந்த இடத்துல சிறப்பானா கண்டிப்பாக சிறப்பே கிடையாது. நிறைய பேர் இந்த மாதிரி லக்னம் உள்ளவர்களை நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியால், செய்த குற்றத்தாலோ இல்லை ஒரு செய்யாத குற்றத்தாலோ மனசளவில் வந்து ஐயோ நம்ம பண்ணிட்டோமேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி வந்து அவங்க மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது நிறைய பேருக்கு. இதெல்லாம் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா அனுபவ ஜோதிடங்கள்லேருந்து கண்டுபிடிக்கக்கூடிய பல வார்த்தைகள். அவன் போகிற போக்கில் சொல்லிவிடுவான், இந்த லக்கணத்துக்கு அது பார்க்க, அந்த லக்கணத்துக்கு இது பார்க்கன்னு. இருந்தாலும் சில இடங்களில், அதாவது சொல்லுவாங்கள்ல, பழைய நூல்களில் இருக்கிற விஷயங்கள் அப்படியே எடுத்துக்கவும் முடியாது, பழைய நூல்களில் இருக்கிற விஷயங்கள் அப்படியே புறக்கணிக்கவும் முடியாது. அதை எடுத்துக்கணும், அப்ளை பண்ணி பார்க்கணும், அதில் எது எதெல்லாம் சரியாக வருதுன்னு பார்க்கலாம். இன்னும் சில பேர் இருக்காங்க, ஜாதகத்தை கேட்டால் அந்த பழைய புக்கில் உள்ள பாட்டாக பாடிக்கிட்டு உட்காந்து, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் பார்க்க போனோம், இல்லை ஜாதகத்தை கொடுத்தா அவன் உட்காந்து பாட்டாக பாடிக்கிட்டு சரியாக போச்சு போயிட்டு வாங்குறான் அப்படிங்கிறாங்க. பாட்டை பாடிட்டு அப்படியெல்லாம் எடுத்து வைக்க முடியாது. பொதுவாகவே பழைய பாடல்கள், இன்னும் சொல்லப்போனால் புலிப்பாணியில் சொல்லக்கூடிய எல்லா பாடல்களும் சேர்த்து தான். புலிப்பாணியில் உள்ள பாடல்கள் வந்து பழைய பாடல்கள் எல்லாமே பொதுப்படையான பாடல்கள் தான். ஒரு சில இடங்களுக்கு மட்டும்தான் அது நேராக கரெக்டாக ஒத்து வரும். அதை வச்சுட்டு எல்லாத்தையும் அளவிட்டு பார்க்கவே முடியாது. அதனால் அப்படியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. பொதுவாக உபய லக்கணங்களுக்கு வந்து கேந்திரங்களில் குரு இருப்பது அவ்வளவு சிறப்பு அல்ல. இன்னும் சில பேர்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இதை வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் குரு பார்த்தா கோடீஸ்வரனுங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கு தான் நான் துலா லக்னத்தை உதாரணமாக சொன்னேன். யாருக்கு வேணாலும் இருக்குங்க. துலா லக்னமாக இருந்து இந்த குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறவங்களோட நிலவரத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் இந்த சிக்கல் என்னன்னு தெரியும்னா, குரு ஆறாம் அதிபதி. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறாம் இடத்துக்குரிய கிரகம், எட்டாம் இடத்துக்குரிய கிரகம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்தால் சீக்கிரம் கல்யாணம் ஆகாதும்பாங்க. அது ஒரு வகையில் கரெக்டு, எல்லா வகையிலையுமே கரெக்டாக வராது. அப்போ குரு போய் ஆறாம் அதிபதியாக இருந்து அது ஏழாம் இடத்துல உட்காந்தா எப்படி நடக்கும்னு பார்க்கணும்ல. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல என்ன சிக்கல்னா, ஒரு நூல் அல்ல, ஒரு நூலுக்கு பல நூல்களாக படித்துட்டு நமக்கு வரக்கூடிய ஜாதகங்களை அப்ளை பண்ணி சில விஷயங்களை பார்க்கும்போது தான் அதுலேருந்து தான் நம்ம பாடத்தை அதிகமாக கற்றுக்க முடியுமே தவிர, அதனால் பொதுவாகவே லக்னத்தில் குரு இருந்தாலும் லக்னத்தை குரு பார்த்தாலும், ராசியில் குரு இருந்தாலும் ராசியை குரு பார்த்தாலும் இதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறது வந்து உண்மையிலே அது தவறான முன்னோட்டம் ஆகிடுங்கிறதுனால தான் தெளிவாக சொல்கிறேன். எந்த லக்னத்துக்கு குரு பார்வை சிறப்பு, எந்த லக்னத்துக்கு குரு பார்வை நல்லது இல்லை அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நேராக பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தான் இதுலேருந்து உள்ள ஜோதிடத்தில் உள்ள ரகசியங்கள் கிடையாது. இதுக்கு பேர் ஜோதிடத்தில் படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை கூட நம்ம யாராவது சொன்னாங்கன்னா அது சரியாக தவறான்னு தெரியாமல் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஒரு புக்கோட அட்டைப்படத்தை வச்சுக்கிட்டு இந்த புக்கு இப்படி தான் இருக்குன்னு முடிவு பண்ண முடியுமா? அதை படித்தா பார்த்தா தானே ஒரு ஒரு அத்தியாயத்தில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியும். ஜோதிட நூல்களில் ஏகப்பட்ட நூல்கள் இருக்குது. ஒரு நூலை படிச்சிங்கன்னா சில தவறான விஷயங்கள் கூட இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் நிறைய படி எடுத்துக்கிட்டு தான் வருவாங்க, ஓலைச்சுவடிகள்லேருந்து எடுத்திருக்காங்க. இதில் எத்தனை பேர் வந்து இடையில இடையில அவன் சப்ஜெக்டை திரும்பி விட்ருக்கான்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ நம்மளே இப்போ சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். திடீர்னு ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், இந்த பாஸ் பாஸ் வாங்கி வச்சிங்கன்னா பாஸ் பண்ணிடுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த காலத்தில் எத்தனை பேர் இருந்திருப்பான், அந்த இடைச்சர்களும் சேர்ந்து தானே வந்திருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இதில் எது சரியாக இருக்குது, இது தவறாக இருக்குது பார்க்குறதுக்காக ரெண்டு மூணு விஷயங்களை சேர்த்து படிக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்தது நாமளே நம்மளுடைய ஜாதகங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் அது சரியாக இருக்கும். அடுத்தது வந்து சந்திரனை குரு பார்ப்பது அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? லக்னத்தை போலவே சந்திரனை வந்து குரு பார்ப்பதும் பலன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து பெரிய அளவுக்கு மைனஸாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரனை வந்து குரு பார்க்கும்போது அந்த ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ச சகட தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்களே, சகட யோகம் சகட தோஷம்னு சொல்லிட்டு சந்திரன்லேருந்து குரு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும், இல்லை வந்து குருவிலேருந்து சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் அது ஒரு சகட யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சகட யோகத்துக்கு முக்கியமான விஷயம் வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து சக்கரம் தான் சகடை அப்படிங்கிறது. ஒரு இடத்துல நிற்குமா சக்கரம்? சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கும்ல, இந்த பக்கமும் சுற்றலாம் அந்த பக்கமும் சுற்றலாம். இப்போ லைஃப்பில் பார்க்கும்போது ஒரு நாலு வருஷம் நல்லா இருந்ததுன்னா அடுத்த நாலு வருஷம் டவுன் ஆகும். இது ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். இது எல்லா மனிதர்களுக்கு லைஃபாக இருந்தால் கூட இந்த மாதிரி சகட யோகம் உள்ளவங்களுக்கு இந்த பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் குருங்கிறத முழுமையான சுபராக எடுத்துக்கக்கூடாது. எல்லா லக்னத்துக்கும் அவர் சுபராவதல்ல.
எல்லா லக்கணத்திலுமே குரு இருந்தால் அது வந்து நல்ல பலனை கொடுத்துட போவதில்லைங்கிறதுக்கு தான் உபய லக்கணம் தான் முதல் சாட்சியை எடுத்துக்கணும். அதே போல் எல்லா ராசியையும் சந்திரன் பார்க்கும்போது ஓரளவு நல்ல பலனை தான் கொடுக்குங்கிறத மட்டுமே எடுக்காமல் அதுவும் லக்ன அடிப்படையில் பார்த்து தான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தை பொறுத்தவரை எத்தனை நூல்களையும் படிக்கணும், எது சரி எது தவறுன்னு யோசனை பண்ணுறதுக்கு வர்ற ஜாதகங்களை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்து தான் வந்து புரிஞ்சுக்கணும். வெறும் சும்மா புக்கில் உள்ள பாட்டை எடுத்து அப்படியே ஒப்பிக்கிறதெல்லாம் பெரிய வந்து ஜாதகத்தில் கெட்டிக்காரத்தனம்னு நினைக்கக்கூடாது. நல்ல பேச்சாளர்கள்லாம் நல்ல தலைவர்கள் ஆகிடுவாங்கள்ல, நல்ல தலைவர்களுங்கிறது அவங்களோட செயல்பாடுகள் தானே. நீங்கள் ஒரு ஜோதிடத்தை பார்த்து ஒரு ஜாதகத்தை பார்த்து அதில் நீங்கள் சொல்கிற பலன் வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் வருதுங்கிறது தான் நம்மளோட ரிசல்ட்டு. அதே மாதிரி நம்ம தப்பு தப்பான விஷயங்களை சொல்லும்போதே நம்ம வந்து எந்த அளவுக்கு மாற்றங்கிறது இதுலேருந்தே தெரியும். அது நம்ம வாயாலேயே நம்மளோட பலத்தையும் பலவீனத்தையும் காட்டிக்கக்கூடாதுல்ல, இதுக்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறது தான். அதனால் குருவை பொறுத்தவரை லக்னத்தை பார்த்து என்ன லக்னம் சரமாக ஸ்திரமாக உபயமான்னு பார்த்து முடிவு பண்ணால் தான் குரு வந்து நல்லவராக கெட்டவராங்கிறதே முடிவு பண்ண முடியும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.